Hello guys, welcome to my channel S&S Home Cooking. நாம் இன்றைக்கி நல்லா டேஸ்டியான beetroot salna எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இதுக்காக குக்கரில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறமா பட்டை, சோம்பு, ஏலக்காய், பிரியாணி எல்லாம் இந்த மாதிரி ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் கூடவே 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலையும் குட்டி குட்டியாக 2 பச்சை மிளகாயும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, புதினா இலை இது ரெண்டுமே சேர்த்துனதுக்கப்புறமா 2 தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா நல்லா பெரிய பீட்ரூட்டாக ஒன்று எடுத்து தோல் சீவி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம இதில் மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1 டீஸ்பூன் வரைக்கும் மிளகாய் தூள், 1.5 டீஸ்பூன்லேருந்து 2 டீஸ்பூன் வரைக்கும் மல்லித்தூள் இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கை நிறைய தேங்காய், 2 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, ஒரே ஒரு ஏலக்காய், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா அரைச்சி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா குக்கரை மூடி போட்டு வச்சு 2 விசில் விட்டு எடுத்து வச்சுக்கலாம். தன்னால் ஆறுனதுக்கப்புறமா நல்லா ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்ட்டான beetroot salna ரெடி. சுட சுட சப்பாத்தியோ இல்லை பரோட்டாவோ செஞ்சு அது மேலே ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்களுக்கும் பிடிக்கும்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.